ஸோ சார், நீங்கள் சொன்னீங்க வந்து இந்த கூகுள்லாம் பார்த்துட்டு வராங்க, அதை பற்றி கூட நம்ம இப்போ பேசினோம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எனக்கு ஒரு பிரச்சனை அப்போ நான் ஃபஸ்ட்டு நான் கூகுளில் தானே பார்ப்பேன். நான் ஒரு தகவலை தெரிஞ்சுக்கல தப்பு என்ன இருக்குது? முன்னாடி காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாரும் பேசுற மாதிரி இருக்கும், அவங்கள்ட்ட கேட்போம். கொஞ்சம் வயசானவங்களாம் கூட இருப்பாங்க, அப்பாட்ட போய் அம்மாட்ட போய் கேட்போம். பட் இப்போ நம்ம கூட யாருமே இல்லை, என்கிட்ட இருக்கிறது ஃபோன் தானே, நான் அதில் தானே பார்க்க முடியும். அதில் என்ன தப்பு இருக்குது?
கூகுள் பார்க்குறது தப்பே கிடையாது.
ஆ.
கூகுள் ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா எது பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல்னு சொல்லிடும். அது பொய்யோ உண்மையோ தெரியாது, ஸ்டார் 4 ஸ்டார் வாங்கிடுவாங்க. ஆனால் கூகுள் ரிவ்யூவில் நீங்கள் அந்த டாக்ஸி டிரைவர், ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் கேட்டிங்கன்னா he'll get a better review because he has seen the hospital, he has seen the doctor ஒரு period of 10 years.
ம். ம்.
During tough time, during bad time, during good. So I think neighbour சொல்கிற வார்த்தை உண்மையாக பொய்யோ எனக்கு தெரியாது.
ம்.
I am the deliverer of quality of medical service.
ம்.
ஒரு மெடிக்கல் சர்வீஸ் நான் கொடுக்குறேன்னா என்கிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
ம்.
இப்போ நீங்கள் என்ன நம்பி வர்றீங்க, கையில் பணம் இல்லாமல் வர்றீங்க.
ம். ம்.
இப்போ my responsibility is to make you all right.
ம்.
You the father of 2 children.
ம்.
You have come with a great amount of trust in me. So I must be trustworthy, no?
Right.
If I am not sincere, I should not practice medicine. Sincerity is the main concept, main component of a doctor. Sincerity is the main component of a nurse. Sincerity is the main component of a chairman of a hospital.
ம்.
If the chairman is running the hospital for making money, I think we are mistaken. The chairman must not be money centric. It must be outcome centric. Outcomeனு வந்தால் பிழைக்க வச்சு அனுப்பணுங்கிறவங்க. என்ன பணம் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கொடுக்கலையோ, எவ்வளோ கன்செஷன் கேட்டாலும் கொடுத்து அனுப்பிடுறது. அதுதான் நான் பண்ணுற கொள்கை.
சார், நீங்கள் வந்து இந்த லோடிங் டோஸ் பற்றி இப்போ நீங்கள் பேசுனீங்க. இந்த லோடிங் டோஸில் வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து ஒரு 1 ஹவரில் போடணும், இந்த டைம்குள்ளே போடணும். ஏன் இந்த நேரம் இந்த மினிட்ஸ்குள்ளே வரணும், இது ஏன் இது முக்கியமாக இருக்குது, எதனால அதை சொல்கிறீங்க?
இருதயத்துக்கு 3 பிளட் சப்ளை, மூணு ஆர்ட்ரி போகுது. Left main, left anterior descending, circumflex, right main, right coronary artery. என்ன ரீசனுக்காக உள்ள இரத்த குழாய்க்குள்ள படிமானம் ஏற்படும், கொலஸ்ட்ரால் படிமானம். அப்புறம் ஒரு டென்ஷன் வரும்போது அந்த கொலஸ்ட்ரால் பிளாக் டிட்டாச் ஆகிடும். அப்போ ரத்த ஓட்டம் முழுமையாக நிற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நெஞ்சு வலிங்கிறதே இதயத்தினுடைய மசில்ஸ்க்கு ரத்தம் இல்லாதனால தான் இதயத்தின் ஓலம் தான் அந்த நெஞ்சு வலி.
ம்.
இப்போ கெண்டைக்கால் பிடிக்குதுன்னு சொல்கிறோமில்ல, கிராம்ப்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கிராம்ப் என்ன முடியும்னா அந்த மசில்ஸ்க்கு அந்த ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குன்னா அதை கிராம்ப்ஸ் நல்லா தடவி விட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக. ஸோ நெஞ்சு வலின்னு சொன்னாவே there is a danger. You have to approach a doctor within 1 hour. The 1 hour is called a golden hour.
Okay.
But when you take these tablets, loading dose tablets, it makes the blood thinner. திக்காக ஒரு ஆயில் மாதிரி இருக்க blood, it will be made thin like a diesel.
ம்.
So அந்த ஒரு மணி நேரத்தில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் போகும்.
அது ஹாஸ்பிட்டல் போய் சேர்ற வரைக்கும் அந்த இதயத்தின் மசில்ஸ் ஒர்க் பண்ணும். அந்த குரூட் ஆயிலுக்கு மாதிரி போய் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹார்ட் நின்று போகும். ஸோ அது ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் சேர்ற வரைக்கும் அதை தின்னிங் பிளட் பண்ணுறது தான் இந்த லோடிங் டோஸ். அந்த மாத்திரை எப்போ நெஞ்சு வலி வருதோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் சாப்பிடணும். அப்போ போய் கடையில் கேட்க முடியாது. எப்போவுமே பாக்கெட்டில் வைக்கணும். உங்களுக்கு உபயோகம் இல்லைனாலும் உங்கள் அப்பாவுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும், காரில் போகிறீங்க, காரில் போகும்போது யாருக்கும் கொடுக்கலாம், ரயிலில் போகும்போது கொடுக்கலாம், ஃப்ளைட்டில் போகும்போது கொடுக்கலாம். இந்த மாத்திரை is a life saving first aid tablet which almost like a pocket doctor. So அது யூஸ் பண்ணி ஆயிரக்கணக்கான பேருக்கு நல்லா இருக்குது. ஏன்னா loading dose is an important tablet which has saved lives.
Thank you doctor. இப்போது நீங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர்லேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவங்க they are sitting for long hours. நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் சொன்னீங்க 1 hour வந்து
உட்காந்திங்கன்னா equal to smoking one cigarette
அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரேஸ் கோர்ஸில் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த இன்டர்வியூவில் அதை வந்து சொன்னீங்க. அப்போ வந்து ஆனால் இன்றைக்கி அது ப்ராக்டிக்கல். ஆனால் நிஜமாக என்ன, நான் வந்து ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, மோஸ்ட்லி ஒரு ஐடி ஒர்க்காக தான் இருக்குது. இன்றைக்கி எல்லா ஒர்க்குமே ஒரு கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஒர்க்காக மாறி போச்சு. அப்படின்றப்போ நான் உட்காந்து வேலை பார்த்து தானே ஆகணும். அப்போது அதுக்கு என்ன சொல்லி?
வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லலை.
ஆ
So most of the companies work from home தான்.
ஆமாம்
ஒர்க் ஆன் சைட் ரொம்ப குறைவு தான்.
ஆமாம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோமில் அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் நிறையா இருக்குது. வீட்டில் குழந்தைகள், சம்சாரம் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. So you should work near home. Work from home இல்லை, நியர் ஹோம். வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ், ஒரு 10 அடி 20 அடியிலே பக்கத்துலேயே ஒரு ரூம், யாரும் வராமல் ஒர்க் பண்ணலாம்.
ம்
கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் இப்படின்னேன்றதுனா you get a text neck, text பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி நெக்கே ஸ்டிஃப் ஆகிடும்.
ஓகே.
இப்படி தானே பண்ணுறீங்க. ஸோ நெக்குக்கும் ப்ராப்ளம் வரும். எவ்ரி 1 hour எந்திரிச்சு ஒரு நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்களேன், எக்ஸசைஸ் பண்ணுங்களேன், காலை கையை நீட்டுங்க, மசில்ஸை உதைங்க, ஃபுட்பால் வைங்க, ஃபுட்பால் உதைங்க, டூ பாக்ஸிங், ஏதோ ஒன்று பண்ணுங்கள்.
ம் ம்
ஒரு பில்லோ வச்சு பில்லோ பாக்ஸிங் வைங்க. இந்த பாக்ஸர்ஸ் எல்லாம் தொங்க விட்றாங்களே அதை அடிங்க, குத்துங்க.
ம்
Exercise is very important. Only when you exercise, the blood supply to the heart goes up. When your heart rate is 70, everything is comfortable. When the heart is raised to 80, 90, 20, 200 ஆகும்போது நெஞ்சு வலி வரும். ஸோ நெஞ்சு வலி வராமல் தடுக்கிறது தான் இந்த எக்ஸசைஸ். ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது ஒன்று எக்ஸசைஸ், ரெண்டு உங்கள் சாப்பாடு. சாப்பாடு கசமுசன்னு சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரும்.
சார், இப்போ உங்களுக்கு ஒரு எனக்கு உங்களை பார்க்கும்போது ஒரு 55-60 ஏஜ் இருக்குமோன்னு தோணுது.
அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் நினைக்கிறேன். The man is as old as he thinks.
Yeah
Don't calculate the chronological age.
யா
பிறந்த நாளை வச்சு இப்போ இருக்கிற 75 போட்டேன்னு எனக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நான் அப்படி நினைக்கிறது இல்லை. எனக்கு வயசு கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன்.
எனக்கு அப்படி தான் 55 தான் இருக்குன்னு தோணுது சார்.
உங்களுக்கு 40 தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
I should be so fit.
A you look fit.
அப்போது வந்து அப்போ நான் வந்து எப்பவுமே வாண்ட் டு ஃபீல் யங். அப்போ உங்களோட மார்னிங் உங்களோட ரொட்டீன்ஸ் என்ன? What makes this fit?
4 மணிக்கு எந்திரிக்கணும். It is called பிரம்ம முகூர்த்தம். 4 o'clock you get up in Amrita Vela, have a bath or no bath, doesn't matter, brush your teeth, start meditating. Meditation comes, doesn't immediately come. Sometimes what I do, I do jabam, Mahamantram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Om Namo Narayana, Om Namo Narayana, Om. ஒரு 10 நிமிஷம். Then you send your Atma to God.
Okay.
You're a child of God. So let the Atma go away from the body. You lie down like a dead body. Savasana. Your mind is completely still.
ம்.
Your Atma, the Anma, the life force goes away from your body, goes to God, stays there for half an hour, comes back. This is called meditation. Meditationங்கிறது ஒன்றும் பண்ணாமல் படுத்துக்கிறது, எந்த தாட்ஸும் உள்ளே வராமல் படுத்துக்கிறது.
ஆ. ம்.
இந்த மூச்சு பயிற்சியில் உங்களுக்கு சீக்கிரம் மெடிடேஷன் வரும்.
ம். இது காலைல 4 மணிக்கு.
அந்த மூச்சு 4 மணி 5 மணிக்கு தான் அவர் கடவுள் ஃப்ரீயாக இருக்கார். நோ அப்பாயின்மெண்ட்ஸ். நீங்கள் 7 மணின்னா அப்பாயின்மெண்ட்ஸ் ஜாஸ்தி.
ம்.
4 o'clock 5 o'clock is free.
ம்.
ஒரு கலெக்டரேட் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா நீங்கள் ஒரு மாதம் ஆகும்.
ம்.
சிஎம்க்கு ஒரு வருஷம் ஆகிடும். காட் it appointment instantaneous.
ம்.
அவர் தானே எல்லாத்தையும் ஆதி ஆதி பராசக்தின்னு சொல்கிறோமில்ல, most powerful person the whole world is God.
ம். அதுக்கப்புறம் சார்?
அதுக்கு அடுத்து நான்.
ரொட்டீன் சார், உங்களோட மார்னிங்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் காட், அதுக்கு அடுத்துன்னு சொன்னால் நான் தான் powerful. Because I can create, recreate a life.
யா.
இப்போ சாகிற மாதிரி இருக்க பேஷண்ட்டை பிழைக்க வைக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடுத்துருக்கார் கடவுள்.
ம்.
பட் நான் அங்கே இருக்கணுமில்ல.
ம்.
If I go to the hospital 10 o'clock, 11 o'clock, I mean I'm late. So I am able, but I am be available.
ம்.
Ability and availability is important. Then acceptability, adaptability, affability, accountability, இதெல்லாம் இருந்தால் தான் நல்ல டாக்டர். அதனால் காலையில் அரை மணி நேரம் படிக்கணும். கூகுளில் கேட்குற கேள்வியெல்லாம் நாம் படிக்கணும். What is new அப்படிங்கிறத அப் டு டேட் ஒரு ஆப்பில் படிக்கிறோம்.
ம். ம்.
அப்புறம் 7 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போயிடுறோம்.
ம்.
பிரேக்ஃபாஸ்ட் ஒரு பாதி வயிறு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு first get up and meditate, pranayama, exercise for half an hour, study for half an hour, have a breakfast, go to the hospital at 7.
ம்.
உங்கள் ஆஃபீஸ் டைம் 9 இருந்தாலும் 8 மணிக்கு போங்க.
ஓகே.
டிராஃபிக் ஜாம் இருக்காது இல்லையா?
ம். ஆமாம்.
பொல்யூஷன் கம்மியாக தானே இருக்கும் ரோட்டில்.
ஆமாம்.
ஹாஸ்பிட்டல் போங்க, ஒர்க் பண்ணுங்கள். 5 மணிக்கு ஒர்க் பண்ணிங்க, 6 7 வரைக்கும் ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் வீட்டுக்கு வாங்க. டிராஃபிக் ஜாம் அப்பவும் இருக்காது.
ம். உங்களோட உணவு பழக்கங்கள் என்ன?
Vegetarian.
Ah.
Vegetarian. Very occasionally take one egg because of protein.
ம். ம்.
Vegetarian, all vegetables, all fruits can take Wheat, all small grains, சிறுதானியங்கள், கம்பு, ராகி, சோளம், குதிரை மசாலு எல்லாமே சாப்பிடலாம். All vegetables, all fruits, you will be so happy. There's no need for taking a non vegetarian. Non vegetarian, but non vegetarian சாப்பிடக்கூடாது. செத்து போனதெல்லாம் மசாலா போட்டு வறுத்து உள்ளே தள்ளுறியே, உன்னோட வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்டார் மகாத்மா காந்தி. நான் சொல்ல, மகாத்மா காந்தி சொன்னார், is your stomach burial ground to bury all the dead animals? வள்ளலார்னு சொன்னார் ராமலிங்க வள்ளலார் வடலூரில். மகாத்மா காந்தி அதான் சொல்கிறார், பெரியவங்கெல்லாம் அதான் சொல்கிறாங்க. அந்த உயிரை அடித்து உடைச்சி அதை கத்தியில் வெட்டி அந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் எல்லாம் வயிற்றுக்குள்ள வரும் இல்லையா? உங்களுக்கு மட்டன் பிரியாணி பிடிக்குமா?
இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரில சார்.
மட்டன் பிரியாணி பிடிச்சதுன்னா அடுத்த ஜென்மத்தை நீங்கள் ஆடாக பிறப்பீங்க.
ஓகே.
ஓகேவா? சரி. ஏன்னா அவங்க அம்மா ஆடு உங்களை கர்ஸ் பண்ணும்ல.
ஏன்னா இன்னைக்கு பிரியாணி தான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு சார்.
அது எல்லா இடத்துலையும் பிரியாணி தான் பெஸ்ட்டு பிரியாணி. தலப்பாக்கட்டு பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, ஜூனியர் குப்பண்ணா, என்ன பிரியாணி அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தப்பில்லை. Some people vegetarian once a week.
இப்போ புதுசாக மந்தி பிரியாணின்னு ஒன்று வந்திருக்கு sir.
As long as is no monkey biryani is okay.
Sir sir
Pig mutton சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ,
ரைட் சார்.
அதுதான் ரெஸ்பான்ஸ் என்ன? ஐயோ ஐயோ. அது ஐயோ ஐயோன்னு சத்தம் போடுமில்ல வெட்டும்போது.
சார் உங்களை இப்போது சரி, நான் கூகுளில் பார்த்துட்டேன் உங்களோட, நான் வந்து ஓகே, நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் உங்களை பார்க்க வரேன். அப்போ வந்து டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்குமான ட்ரஸ்ட்டு, பேஷண்ட்டுக்கும் டாக்டருமான ட்ரஸ்ட்டு, இதை பற்றி.
ஒரு நிமிஷம் சார்.
ஆ.
ஐயா வாங்க, நீங்கள் பேஷண்ட்டு, நான் டாக்டர். ஐயா வாங்க, உங்கள் பேருங்க, என்ன பண்ணுதுங்க, எத்தனை நாளாக இருக்குங்க, உங்களுக்கு சர்க்கரை இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, எப்படி இங்கே வந்து, யார் சொல்லி வந்தீங்க, வாங்க படுங்க, பிபி செக் பண்ணுறேன், பல்ஸ் ஆக்சிமீட்டர் செக் பண்ணுறேன், மெதுவாக அண்ணா எந்திரிச்சு உட்காருங்க.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு மினிட்ல I make a diagnose.
ம்.
அதே ஃபஸ்ட் மினிட்ல பேஷண்ட் என்ன டயக்னோஸ் பண்ணுறான், இவன் நல்ல டாக்டராக இல்லைன்னா அவன் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
நான் இந்த பேஷண்ட் என்ன சஃபர் பண்ணால் நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம், அவன் என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம்.
ம். ம்.
தேர்ட் மினிட்ல we make an agreement, mental agreement that he, இவன் தான்டா டாக்டர், இவன் இந்த பேஷண்ட் நம்மளை நம்பி வந்திருக்கா, நல்லா பண்ணி கொடுப்போம், நான் அக்ரிமெண்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
ஸோ அவன் எவ்வளோ பணம் கொடுக்குறானோ இல்லையோ அது பரவாயில்லை. அப்புறம் அவன் பேர் எழுதி, அவன் அட்ரஸ் எழுதி, கொஞ்சம் ஏதோ கன்சல்டேஷன் ஃபீஸ் 300 500 சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது தான் most important aspect of a business.
இல்ல. ம்.
நீ ஒரு ப்ராடக்ட் வாங்க வைக்கிறீங்கள, ஒரு கடையில் கூட ஒரு ப்ராடக்ட் ரேடியோவோ செல்ஃபோனோ எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி மெடிக்கல் ப்ராக்டிஸில் it is my capacity to convince my customer that he has got such and such disease. I am the expert in the whole town to make you all right.
So I must give him some reading material.
ம்.
I must explain to him over 5 to 10 minutes. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, நான் ஆன்ஜியோ பண்ணணும்னு அப்படி சொல்ல முடியாது.
ம்.
ஹார்ட் அட்டாக்னா என்ன, ஒரு புக்கு கொடுக்கணும், புக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
ம்.
அந்த புக்கில் எல்லா விதமான மெட்டீரியல் இருக்கும். We have to educate the common man.
ம்.
Common man is not an educated fellow.
ம்.
He is educated and graduated in some other subjects, not in this health sciences. So I have to take time for minimum 20 minutes to half an hour before I embark upon any investigation.
ம்.
அவன் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும்.
இந்த கவுன்சிலிங் டைம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ட்ரஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அவன் உங்களை நம்பி வந்திருக்கான் சார்.
ம்.
அவங்ககிட்ட நம்பிக்கை வளர்த்துறது யார் வேலை என்ற வேலை.
ம்.
அவன் எப்படியோ எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்கு, என்ன நம்பி வந்திருக்கான்ல, அதுக்கே நன்றி சொல்லணுமில்ல. அண்ணா வணக்கம் அண்ணா, வாங்க, நமஸ்காரம், உட்காருங்க. நீங்கள் பணம் எவ்வளோ வச்சுருக்கீங்கன்னு கேட்க மாட்டேன். கிரெடிட் கார்டு இருக்கா கேட்க மாட்டேன். இன்சூரன்ஸ் கார்டு இருக்கா கேட்க மாட்டேன். வாங்க உட்காருங்க. கையில் பணம் இல்லை. 6000 ரூபாய்க்கு பண்ணுற சிடி ஸ்கேன் அப்டமன் 2000 ரூபாய்க்கு பண்ணுவேன். 1000 ரூபாய்க்கும் பண்ணுவேன். கேட்டு பாருங்க அந்த டாக்டர்கிட்ட. This is the only hospital which I know of can treat patients at a lower cost. I will admit in a patient in a critical care where every bed is charged 20,000 to 30,000. I will keep them for 2,000.
So பேஷண்ட்டுக்கும்
பேஷண்ட்டை வைத்தியம் பண்ணி உயிரை காப்பாற்றுறதுக்காக கடவுள் எனக்கு இந்த ப்ரொஃபஷனை கொடுத்துருக்காரு.
ம்.
அது எப்போ நம்ம மனசில் வருதோ then you become a good doctor.
Yeah.
அது வரைக்கும் you become a commercial doctor.
Thank you sir, thank you for the answer. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஜிடிடி டெக் டாக்கில் சொல்லியிருந்தீங்க, 368 கோடி ரூபாய் நீங்கள் இது வரைக்கும் ஃப்ரீயாக டொனேஷனே பண்ணியிருக்கிறீங்க நிறைய பேருக்கு உங்களோட சர்வீஸில். இப்போ நீங்கள் சொன்னீங்க சிடி ஸ்கேனில் நான் வேலை கம்மியாக பண்ணுறேன், இந்த மாதிரி வகையில்.
என்னை கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க.
ம்.
ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, Federation of Tamil Associations of North America, FeTNA, கலிஃபோர்னியாவில் நடந்தது.
ம். ம். ம்.
அவங்க ஒரு 3000 பேர் தமிழர்கள் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்ககிட்ட என்கிட்ட சப்ஜெக்ட் ஒன்று பேச சொன்னாங்க. என்ன சப்ஜெக்ட் பேசிட்டோம்னு, the power of philanthropy.
ம்.
கொடைகள் கொடுத்து அதில் என்ன பவர் வரும் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். Power of philanthropy. அப்போ நான் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டேன், இந்த 50 வருஷத்தில் நாங்கள் என்ன அமௌண்ட் ஆஃப் சேரிட்டி பண்ண, அவங்க கொடுத்த 388 கோடி நான் சேரிட்டியில் கொடுத்துருக்கேன்.
ஓ! ம்.
பெருமைக்காக சொல்லலை, நான் கொடுக்கணும்.
பெரிய பெரிய.
தர்ம பிரபுன்னு பேர் வாங்கணும்னா தர்மம் பண்ணணும் இல்லை.
ஆமாம்.
நம்ம ஊரில் பேர் வைக்கிற தப்பாக வைக்கிறாங்க சார். நெடுஞ்செழியன்னு வச்சா கூழையாக இருக்கான், வெள்ளசாமின்னா கருப்பாக இருக்கான், ஆரோக்கியசாமின்னு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வரான், ஆரோக்கியசாமின்னு அடிக்கடி வர்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
பேர்லையாவது இருக்கட்டுமே.
என்னங்க, குபேரன் பேர் வச்சா கோயிலுக்கு முன்னால் பிச்சை எடுக்கிறான். பேர்னா நல்ல பேர் வைக்கணும்ல.
நாராயணன் பேர் வச்சா. நாராயணா நாராயணன்னா அந்த நாராயணன் காது கேட்கும்ல.
ஓகே. அந்த டெட் டாக் நீங்கள் வந்து பேசுனீங்க.
ஆமாம்,
அவங்க வந்து அதில் தான் அந்த அந்த விஷயத்தை
இந்த சேரிட்டி நம்ம என்ன தர்மம் கொடுக்கணும் மற்றவங்க சொல்லக்கூடாது.
ம்.
பட் அங்கே அமெரிக்காவில் சொன்னேன், அது இங்கே தெரிஞ்சு போச்சு.
<laughs> நான் அந்த வீடியோ பார்த்தேன் சார். இப்போ என்ன அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க. இருந்தாலும் மக்கள் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன? ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அவங்க இன்னும் என்ன விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து
நான் ஹாஸ்பிட்டல் டெய்லி போகிறேன். காலையில் முகத்தை அப்படியே வச்சுருப்பாங்க. டாக்டர் வருவாரா, என்ன சொல்லுவார், ஆப்ரேஷன் சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது, கையில் காசு இல்லை, நம்ம பொழப்போமா, முதுகு ஆப்ரேஷன் பண்ணால் பொழைப்போமா?
ம். ம்.
என்கிட்ட நல்ல விதமாக 110 ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க.
ஆ.
எங்கூட வந்திருக்கிற ரச்சித்துன்னு சொல்லிட்டு அவர் MCH படிச்சிருக்கார். ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் MCH and ட்ரொமட்டாலஜி.
ம்.
ஒரு ஆக்சிடென்ட் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் 1,30,000 பேர் சாகுறாங்க ஆக்சிடெண்ட்டில்.
ம். ம்.
இண்டோ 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 வார் நடக்குது. இண்டோ சைனா வாரில் 50,000 பேர் போனாங்க. இண்டோ பாகிஸ்தான் வாரில் 10,000 பேர் போனாங்க. இண்டோ இண்டோ வார் ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு 1,00,000 இந்தியன்களை நாம் கொல்றோம்.
ம்.
ஆட்டம் பாம்பு கிடையாது. நம்ம வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷனுங்கிறது நம்ம லாரி, நம்ம பஸ்ஸு, நம்ம ஆட்டோ ரிக்ஷா எல்லாமே
அதாவது போர்கள்னால இறக்குறவங்கள விட இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டால இறக்குற ரோட்ல சாகுறது.
ரோட்டில் சாகுறாங்க. அப்போது நமக்கு ரோட்டில் கார் ஓட்ட தெரியறதில்ல, வண்டி ஓட்ட தெரியல, வாழ்க்கையும் ஓட்ட தெரியறதில்ல.
ம்.
மற்றவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு அக்கறை இல்லாமல் ஸ்பீடாக போகணும்.
ம்.
இப்போ 150 கிலோமீட்டரில் போகணும், ஸ்பீடாக மேலே போயிடும்.
<laughs> ரோட்லேயும் போயிடுறாங்க, வாழ்க்கையிலையும் போயிடுறாங்க.
வீட்லேயும் போகிறாங்க.
சார் இப்போ வந்து மற்றவர்கள் இவ்வளவு த விஸ்டம், உங்களோட விஸ்டம்க்காக எல்லாருக்கும் இந்த ஒரு கேள்வி. வாழ்க்கையில் ஒருத்தங்க வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற கொள்கை வரணும்.
ம்.
எப்படியோ வாழ்ந்தால் போதும், எப்படியோ வண்டி ஓட்டுமே அப்படிங்க, அப்படி இல்லை. வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்துல் கலாம் சொன்னார்ல, பெரிதாக கனவு காணணும்.
ம்.
நீங்கள் படிச்சிருக்கீங்க, பிடெக் படிச்சிருக்கேன், நான் MBBS படிச்சிருக்கேன், MS படிச்சிருக்கேன், ஒருத்தர் MCA படிச்சிருக்காரு. பெருசாக கனவு காண வேண்டும். அப்துல் கலாம் பிறந்து ராமேஸ்வரம் தானே, paper boy to the president of India.
ம்.
எப்படி ஒரு paper boy president of India ஆக முடியும்? எப்படி ஒரு பேப்பர் பாய் பாரத் ரத்னா வாங்க முடியும்?
ம்.
இப்போ அவர்கிட்டயே அவ்வளோ சாமர்த்தியம், நம்மகிட்ட அந்த சாமர்த்தியம் இருக்குது. If Abdul Kalam can do it, I can do it. அந்த ட்ரீம்ங்கிறது, the dream should be so big, it should spoil your sleep. தூங்கி காண்பதல்ல கனவு, தூக்கத்தை கெடுப்பது கனவு. தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். தடம் பார்த்து மனிதன், தடம் பார்த்து நடந்தவனா மனுஷன். தடம் பதித்து புதுசாக ட்ராக் போட்டு நாமளே நடக்கணும்.
அப்போது நம்மகிட்ட ஒரு குறிக்கோள் இருந்துன்னு வச்சுக்கோங்க. இந்த குறிக்கோள் நம்ம தூங்க விடாது. 4 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிப்பீங்க, தூங்குறதே 10 மணி, ஒரு 4 மணி நேரம் தான் தூங்குவோம்.
ம்.
இந்திரா காந்தி ஆகட்டும், மொரார்ஜி தேசாய் ஆகட்டும், மோடி ஆகட்டும், 4 hours sleep only 4 hours, 5 hours மேல் பாதி வயிறு சாப்பிட்ணுங்க.
ம். ம். ம்.
பாதி வயிறு அதுதான் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு.
ம்.
வயிறு ஃபுல்லானா மூளைக்கு ரத்த ஓட்டம் போகாது. 4 இட்லி சாப்பிட எடுத்து 2 இட்லி சாப்பிட்டு பாருங்க, அதே போதும். அதே மாதிரி 4 மணி நேரம் தூங்க, தனியாக இருங்க. கூட்டத்தில் இருந்தால் மூளை ஒர்க் பண்ணாது. சினிமாவுக்கு போகாதீங்க, அதிகமாக டிவி பார்க்காதீங்க.
ம்.
Creative people should be alone, and then the loneliness will create mind to think. மூளை பூரா செல்ஸ் இருக்குது இல்லையா, ஒரு 50 பில்லியன் செல்ஸ் இருக்குது மூளையில். சாதாரண மனுஷனுக்கு ஒரு 10 லட்சம் 10 கோடி செல்ஸ் தான் ஒர்க் பண்ணும். 50 கோடி செல்ஸ் இருக்குது பிரெயினில். We use only 10% of the brain power capacity utilisation. உங்கள் மிஷினில் ஒரு நாளைக்கு 1 லட்சம் மாத்திரை அடிக்கிறீங்க, அப்போது அது 10,000 மாத்திரை அடித்தா என்ன அர்த்தம்? That you are not utilising the capacity.
ம்.
So you use 25% of the brain's capacity, then you become a big scientist or you may become Sathya Sai Baba.
அப்போது ஒன் லைனில் என்ன sir?
One liner.
Success.
Success is defined by different people in different situations.
ம்.
குழந்தைகளுக்கு சக்ஸஸ்ங்கிறது நீட்டில் பாஸ் பண்ணுறது, டாக்டர் ஆகிறது, எம்பிபிஎஸ் ஆகிறது, நல்ல பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, ஒரு பெரிய வீடு கட்டுறது, ஒரு கார் வாங்குறதுலாம் சக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். இது சக்ஸஸ் கிடையாது. சக்ஸஸ்ங்கிறது மற்றவர்களுக்கு நம்ம ஏதாவது உபயோகமாக செய்து அதன் மூலமாக மற்றவர்கள் சந்தோஷப்பட்டால் அதுதான் success.
ம். Excellent, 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 wonderful.
நமக்கு பணம் வருது, நாம் ஒரு வெஹிக்கிள் வச்சுருக்கோம், வீடு வாங்குகிறோம், 10 வீடு இருக்குது, நம்ம உலகமெல்லாம் க்ரூஸில் போடுறோம்னா அது என்ன சக்ஸஸ்? க்ரூஸில் போடுறது நம்ம கூகுள்லேயே பார்த்தலாமே. 360 டிகிரிஸில் பார்த்தீங்கன்னா you can see Machu Picchu.
ஆமாம்.
அதனால் success is a method by which we assess our capacity. Don't copy. You can't copy me, I can't copy. Don't compare yourself with me. Don't do mimicry. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே இரு.
ம்.
சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். இப்போ இல்லைன்னா நாளைக்கு வரும், நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வருஷம் வரும்.
முயற்சி பண்ணிக்கிட்டே இரு.
எனக்கு எப்படி பத்மஸ்ரீ கிடைச்சது?
ம்.
சாதாரண கிராமத்தில் பிறந்த ஆள் தான் நான். பத்மஸ்ரீங்கிறது நான் கேட்டு பெற்றதில்லை, அவங்களா பார்த்து கொடுக்குறாங்க.
அன்னூரில் பிறந்து இன்னைக்கு வந்து
அன்னூரில் பிறந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு அமெரிக்காவிலேருந்து ரேஸ் கோர்ஸில் வந்து ஒரு 1500 பேர்த்துக்கு வேலையை கொடுத்து ஒரு 100 ஏக்கரை வாங்கி அங்கே சாஃப்ட்வேர் எக்கனாமிக் ஜோனு கிரியேட் பண்ணி பக்தவச்சலம் வாழ்ந்தேன்.
<laughs> ம். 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 Thank you sir, thank you <laughs> sir.
நானே சொல்லிட்டேன்.
நீங்கள் வந்து பத்மஸ்ரீ வந்து அப்துல் கலாம் சார் கையில் வாங்கினீங்க சார்.
ஆமாம், it's a great occasion to get a national award of importance, Padma Shri, from the hands of a technocratic president.
அந்த வீடியோ நான் பார்த்தேன். Yes sir.
நல்லவர்கிட்ட அவார்டு வாங்குறது பெரிய அதிர்ஷ்டம்.
திரும்ப அவர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார் இல்லையா?
ஒரு 5-6 தடவை வந்தார்,
ஓகே. அப்போது நீங்கள் அவர் கூட பேச பழகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைந்தது.
நிறைய கிடைச்சிது.
அதில் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க சார்.
அவர் என்ன சொன்னார் அப்துல் கலாம், நீ நல்லவனாக இருக்க, மற்றவங்களை நல்லவனாக மாற்று. நீ எஃபிஷியண்ட்டாக இருக்க, மற்றவங்களை எஃபிஷியண்ட்டாக மாற்று அப்படின்னு சொன்னார். இப்படியே சொன்னார். உங்கள் டேட்டா 10-20 வருஷம் டேட்டா அனலைஸ் பண்ணுங்கள், ஆஸ் எப்படி ட்ரெண்டு போகுது பாருங்கள்.
ம்.
அப்போவே சொன்ன டேட்டா அனலிட்டிக்ஸ்ன்னு அப்போவே சொன்னேன். 10 வருஷம் 15 வருஷம் முன்னால் 2005ல் எனக்கு பத்மஸ்ரீ கிடச்சிது. இப்போ போன வருஷம் எனக்கு ஒரு நல்ல அவார்டு கொடுத்தாங்க. அசோசியேஷன் ஆஃப் ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸில் ஒரு 22,000 ஹாஸ்பிட்டலில் 22,000 தலைவர்களில் சூஸ் பண்ணி எனக்கு the top influencer, அதாவது I talk and then I make them influence their life, influencer.
Most influential person.
I don't know. I live my life. People get motivated. People, I never demotivate people.
ம்.
I guide them even at 4 o'clock in the night I guide them.
என்னோட கடைசி கேள்வி சார். இப்போ வந்து இன்னைக்கு கூடி இருக்கக்கூடிய 2000ல் பிறந்தவர்கள் இப்பொழுது ஒரு வேலைக்கு வரக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, 1 கிலோ கேக்கு ரூ. 500. அதில் ஏதோ ஸ்பெஷல் பேக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த கேக்கு ரூ. 400. ஆனால் அது அரை கிலோ தான். 1 கிலோ கேக்கு ரூ. 500. ஆனால் அந்த ஸ்பெஷல் பேக்கிங் பார்த்து அரை கிலோ தான், ரூ. 400 தான். ஆனால் அதை வாங்கி தானே ஒரு ஆள் சாப்பிட்றாங்க. ஆனால் அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணலாம். ஆனால் ஒரு ஃபேஷன் மற்றவர்களுக்காக பண்ணணும், ஃபேஸ்புக்கில் நிறைய லைக் வாங்கணும், இன்ஸ்டாகிராமில் நிறைய கமெண்ட் வாங்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஒரு ஒர்க் ஃபோர்ஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் பண்ணும்போதும் சரி, ஒரு ரிட்டன்ஷன் பண்ணுறதும் சிரமமாக இருக்குது. அடுத்தடுத்துன்ற ஒரு மனப்பான்மை இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயங்கள் நீங்கள் என்ன சொல்லிக்க விரும்புகிறீங்க சார்? இதான் என்னோட
வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி. வேலைக்கு போய் வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி. அந்த முதலாளிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும்.
ம்
அட்ரிஷனுங்கிறத இன்னொருத்த 5000 ரூபா சேர்த்து கொடுத்து அங்கே போகிறது நியாயம் இல்லை.
ம்
நீ நீயாக இரு, நம்பத்தகுந்தவனாக இரு. உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேளு. உங்கள் அம்மா அப்பா பார்த்து பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணு. ஆனால் அவன் எது பெஸ்ட்டு ஹோட்டல்னு கேட்டால் உங்கள் அம்மாவோட ஹோட்டல் தான் பெஸ்ட்டு, உங்கள் சம்சாரம் ஒய்ஃபோட ஹோட்டல் பெஸ்ட்டு. ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது அவர் சாம்பாரை கலக்கிறார்.
ம்.
போன மாதம் அவருக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, இந்த மாதம் சம்பளம் வரல, நாசமாக போக நாசமாக போகன்னு கலக்கிறார். அந்த சாம்பாரை சாப்பிட்டா உங்களுக்கு என்ன ஆகும்? எக்லெஸ் கேக்குங்கிறாங்க, எக் ஃபுல் கேக்குங்கிறாங்க. அவசியமே இல்லைங்க. வீட்டில் மசால் தோசை சாப்பிடுங்க, இளநீ சாப்பிடுங்க, மோர் சாப்பிடுங்க. கொக்கோ கோலா விட பெட்டராக இருக்கும். கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடாதீங்க, பீட்சா சாப்பிடாதீங்க, தோசை சாப்பிடுங்க. இந்தியனாக இரு. Be an Indian, be an American in the brain, be an Indian in the heart, be an American in the brain. இன்னோவேட்டிவாக பண்ணுங்கள் and think global, act local.
Thank you so much sir. கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு. பர்சனலாக நான் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இந்த medical information clear சேனலுக்கு நீங்கள் வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை sir. Thank you so much being with us. உங்களை நான் இன்னொரு சிறப்பு விருந்தினரோட உங்களை திரும்ப சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.